சமையல் ரெடி. பாண்டியன் ஸ்டோர் சமையல் சாதம், நாங்க பண்ண சிக்கன் கறி குழம்பும் பிரமாதம்.
ம், பார்க்கக்கூடாது சொல்லிட்டேன். ம்.
அதே சொல்கிறாங்க இல்லை.
என்னக்கா? சரி எல்லாரும் வாங்க உட்காருங்க, நான் பரிமாறுறேன்.
ஏய் பொறுப்பா, வருஷம் பூரா நீங்கள் எல்லாரும் தானே சோறாக்கி பரிமாறிக்கிறீங்க. இன்னைக்கு நாங்கள் தானே ஆக்கணும், நாங்கள் பரிமாறோம், நீங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிடுங்க.
அதானே,
மாமா அதெல்லாம் வேண்டாம் மாமா.
தானே உட்காரு தானே. ஏய் பாய போடுறா.
உக்காருங்க அண்ணியே.
டேய் அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்றா.
ஆ,
நாங்க பரிமாறுறோம் மாமா.
அட சும்மா இரு தானே.
ம்.
மாமா பயங்கர கலர்ஃபுல்லா இருக்கே மாமா.
எப்படி இருக்குதானே? அப்புறம் இருக்காதா? சமையலில் நாங்களாம் என்ன சளைச்சவங்களா?
மாமா நிஜமாவே நீங்க எல்லாரும் தான் சமைச்சீங்களா?
மண்டையில் போட போறேன். இவ பேச போறாய்.
ஆ
ஏப்பா ஆறுறதுக்குள்ளே அள்ளி சாப்பிடுங்கப்பா.
சாப்பிடுங்க நீ.
நீங்களும் உட்காருங்க மாமா. உங்களெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி சாப்பிடுறது?
ஆட நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம், நீ முதல்ல அள்ளி சாப்பிடு.
இருந்தாலும் நீங்க ம்
ஏன் நீ நீங்கள் சமைச்சு வச்சா நாங்கள் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்கிறோமா இல்லையா?
அதானே, அதே மாதிரி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஏ தானே சாப்பிடு.
ம் ம் அடேங்கப்பா, சூப்பரா இருக்கு மாமா. அசத்துட்டீங்க போங்க.
நிஜமாத்தான் சொல்றியா?
ம்
ம், நல்லா இருக்கு மாமா.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு மாமா.
Kathir
வேற லெவல்ல இருக்கு மாமா.
ஆ <laughs> இருக்காதா அப்புறம்?
நல்லா டேஸ்டாக இருக்காமுடா.
எப்படிம்மா இருக்கு?
நல்லா இருக்குடா.
ஆ
மாமா அது கொஞ்சம் போடுங்க.
அப்படியா?
செம்மையா இருக்கு.
இது நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு.
இந்தா.
அண்ணே, முல்லைக்கு அந்த கறியை வைங்கண்ணே, அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்.
முல்லைக்கு கறி பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்?
முல்லை சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிற இருந்த பிள்ளை இல்லையா, அதனால தான் சொல்கிறேன் jeeva, அந்த பிள்ளைக்கு இது பிடிக்க முடியும்.
ஆ அப்படி சொல்லுங்கண்ணே.
இந்தா தட்டுடு. ம், நல்லா சாப்பிடு. கண்ணா, என்னடா முல்லையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிருக்கு, ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லிக்கிருக்காங்க, நீ எதுவுமே சொல்லாமல் கம்முன்னு சாப்பிட்டுக்கிறீங்க.
ம் ம் நல்லா இருக்குண்ணே.
ருசியாக இருக்கா இல்லையாடா? பா, வாய் திறந்து பேசிட்டான்டா.
டேய், வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுறா. உனக்கு தான் சிக்கன் பிடிக்கல, சிக்கன் வைக்கவா?
வேணாம், நீ போதும்.
ம், சாப்பிடு.
ஐயோ சூப்பரா இருக்கு மாமா, அசத்திட்டு இங்க போங்க. ஆமா மாமா, நிஜமாவே சூப்பர்.
சான்ஸே இல்ல. டெய்லி கூட இனிமே நீங்க மூணு பேரும் சமைக்கலாம் மாமா.
பாத்தீங்களாண்ணே இவ பிளான?
அதானே
மாமா அது வைங்க.
இதா நல்லா இருக்காப்பா.
ம்.
ஏய் பாத்து பாத்து முல்ல.
என்னக்கா இது?
மாமா
இந்த வர்றேன் தானே. என்ன தானே என்னாச்சு?
என்ன நீ?
ஏய் பாத்துறா இலே
பாத்துறேன்.
ஏய் என்ன யாரு கொட்டி வச்சது?
பாவம் அந்த முட்டையை வேற கொண்டு இருக்காங்க.
தோசை கல்ல ஊத்தாம தரையில உடைச்சிருக்காங்க.
ம்
பாத்தீங்களா, நம்ம கிட்டே நக்கல.
என்ன தானே, என்னாச்சு, ஏன் கத்துன?
என்ன மாமா இதெல்லாம்?
என்னாச்சு முல்ல?
என்ன மாமா என்னாச்சுன்னு கேக்குறீங்க? சமைச்சீங்களா இல்ல சண்டை போட்டீங்களா? என்ன மாமா சமையக்கட்டு இப்படி கிடக்கு?
ஏய் ஏன் நல்லா தானே இருக்கு, அப்படி ஒன்றும் மோசமா இல்லையே.
நல்லா இருக்கா?
இவங்க சமைச்சா சமைச்ச அடையாளமே இல்லாம சுத்தமா இருக்கும். இங்க பாருங்க, ஒரே குப்பை, எண்ணெய், முட்டையில உடைச்சு போட்டு.
இதுக்கு எப்பவும் போல நானே சமைச்சிருப்பேனே மாமா. ஏன் மாமா இப்படி பண்ணீங்க?
அது இல்லை, நீ ஒரு உதவி செய்யலான்னு தான். டெய்லி நீங்கள் தானே பண்ணுறீங்க.
நாங்களே சமைச்சிருந்தோம்னா சமைச்சு பாத்திரம் கழுவி இந்நேரம் கொஞ்ச நேரம் தூங்கிருப்போம்.
ஓ,
இப்படி உதவி செய்யறேன்னு வந்து என்ன இதெல்லாம்? ஷோ, ச்சே.
கொஞ்சம் நல்லா சமைச்சு போட்டு இப்படி கிளீன் பண்ண வச்சிட்டியே பாத்தியலா? அக்காவுக்காவது அழுக வருது. எனக்கு இத பார்த்தாலே பயமா இருக்கு. கொமட்டுதுங்க.
இது பாருங்க, சமைச்சவங்க தான் க்ளீன் பண்ணணும். நீங்களே க்ளீன் பண்ணிடுங்க.
ஐயோ,
ஆ?
ஏண்டா அம்புட்டு மோசமாவா இருக்குது?
ம், கொஞ்சம் மோசமாக தான் இருக்கு.
ஏ தானே, இப்போ என்ன நடந்து போச்சு? இது க்ளீன் பண்ணணும் அவ்வளோதானே. என்ன தானே நீ இவ்வளோ பேத்துக்கு சாப்பாட்டை ஒரு மணி நேரத்தில் சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு இதை க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படி நேரம் ஆகி போக? என்னடா நான் சொல்கிறது?
ஆ
டேய் Kathir, போய் தொடப்பத்தை எடுத்துக்கோடா.
என்ன தோ வந்துட்டேன்.
ஏய் ஒண்ணு வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க.
அட அண்ணி நீங்கள் சும்மா இருங்க. அது சமைச்சு அசத்தியாச்சு, இப்போ கிளீனிங்லேயும் அசத்தும்.
டேய் Kathir,
ஏ சும்மா இருந்தானே, எங்களை நீ அசிங்கப்படுத்தி விட்ட.
ஆ
நாங்கள் க்ளீன் பண்ணிட்டு சும்மா பல பலன்னு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்றா, அப்போ வந்து எட்டிப்பாரு.
ஆ
வேண்டாம், நீங்க கிச்சன் பக்கமே வர வேண்டாம், தயவு செஞ்சு போங்க.
சொன்னா கேளு, கிளம்பு. நான் க்ளீன் பண்ணி கூப்பிட்றேன் போ.
போங்க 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 போங்க
என்னமோ பண்ணி தொலைங்க.
பார்த்து வலிக்கிறாம சுத்தம் பண்ணணுமாம்ல.
போங்க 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 போங்க.
டேய் வாடா வாடா, போய் இந்த கழுவுறதுக்கு சோப்பில் எடுத்து வாடா, சீக்கிரம் வாடா.
ஆ அண்ணா எடுத்துட்டு வரேண்ணே.
ம்
ம் க்ளீன் பண்ணியாச்சாடா எதிரே?
நாலு தடவை பண்ணிட்டோம்னே.
ம் இப்போ எப்படிடா இருக்கே?
இப்போ டபுள் ஓகே.
அண்ணே இப்போ கூப்பிடுங்கண்ணே.
ம்
அவளை மாதிரியே கூப்பிடுவான். தனா தனா, இப்போ வந்து அவள் பார்க்கட்டும்டா.
ம்.
பார்த்து அப்படி மிரண்டு போவல்ல. எப்படி சும்மா பல பல பலன்னு மின்னுதா?
அண்ணி இப்போ ஓகேவா?
ஏன் நீ ஓகே இல்லையா?
ம்
ஏன் jeeva, எங்க மேல உங்களுக்கு எத்தனை நாளா கோவம்? எத்தனை நாளா பழி வாங்கணும்னு நினைச்சீங்க?
ஐயோ, எல்லாரும் வெளியில போங்க. உங்க மூணு பேரையும் வெளியில போங்கன்னு.
தனா ஏன் தானே கத்துற?
உட்கார வச்சு சோறு போட்டீங்க சரி, அது கரையிற அளவுக்கு இப்படி வேலை வச்சா என்ன பண்றது மாமா?
தரையில கொட்டின எண்ணெய கழுவி எடுக்கவே ஒரு மணி நேரம் ஆகும் மாமா. இது பத்தாதுன்னு பாத்திரத்தை வேற கழுவணும், மேடைய கழுவணும். ஐயோ, செவரெல்லாம் வேற அழுக்கா இருக்கு. முட்டை நாத்த வேற. மாமா, பைத்தியமே புடிச்சிரு போல இருக்கு எனக்கு.
நாங்க கேட்டோமா? நாங்க கேட்டோமா சமைக்க சொல்லி உங்களை கேட்டோமா? இனி யாராவது கிச்சன் பக்கம் வாங்க, உங்களை கொன்னுடுவேன். முதல்ல வெளியே போங்க, மூணு பேரும் வெளியே போங்க.
அது
அண்ணா, அண்ணி பயங்கர டென்ஷனில் இருக்காங்க.
அண்ணி மட்டுமாடா?
ம் தெரியுது.
ம்.
ஓடிடலாமா?
ஏன் தானே நல்லா சுத்தமாக தானே இருக்கு. வேற ஏதாவது செய்யணும்டா சொல்லு, செஞ்சிருவேன். என்னங்கடா?
இன்னும் என்ன செய்யணும்?
தயவு செஞ்சு இனிமே சமைக்கிறேன்னு மூணு பேரும் வராதீங்க, அது போதும். போங்க.
இல்லை அது எப்படி க்ளீன் பண்ணணும்டா?
ம்
வேணாமா?
இங்க நிக்காதீங்க, கிளம்பிருங்க.
வாங்க.
வாங்க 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 வாங்க.
இல்லை தானே சுத்தம் பண்ணுறப்ப ஐயோ முறைக்கிறாளே.
ம்.
ஐயோ, இந்த கிச்சனை நான் எப்படி வச்சிருந்தேன், இப்படி ஆக்கிட்டாங்களே. இத நான் என்னைக்கு கிளீன் பண்ணி முடிக்கிறது?
ஐயோ
ஐயோ, கிளீன் பண்ணாம இது எல்லாத்தையும் தூக்கி அதுக்குள்ள போட்டு ஒரே முட்டை நாத்தம். இதெல்லாம் எல்லாத்தையும் கழுவணும்.
அக்கா, என்ன பண்றது? வாங்க, பரவாயில்ல, செஞ்சிடலாம்.
ஆமா செஞ்சிடலாம். நான் வேணா யாருமே உள்ள வராம பாத்துக்கிறதுக்கு வாசல் நின்னு காவல் காக்கவா?
இனிமே யாரும் வரமாட்டாக, நீங்க ஒண்ணு போய் நிக்க தேவையில்லை.
இருங்க, நான் ரெண்டு நிமிஷம் அழுதுக்கிறேன். எனக்கு துக்கம் தாங்க முடியல.
சீ.
அக்கா ஒரே நாறுதுக்கா. ஐயோ. ம் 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 ம்.
நீயே பாய் விரிச்சிட்டியா?
ஆமாங்க, சமையல்லாம் செஞ்சு டயர்டா இருப்பீங்கல்ல, அதான் நானே பாய விரிச்சிட்டேன்.
ஓ, கிண்டல் பண்ணுறியா இல்லை உண்மையிலே அப்படி நினச்சிதான் செஞ்சியா?
நான் கிண்டல் பண்ணலங்க, உண்மையாதாங்க.
ம்,
ஏங்க படுக்க போறீங்களா?
மத்தியானம் தூங்கிட்டேன்ல, அதான் தூக்கம் வரல. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காருவோம்.
நானும் இதுல உட்காரட்டுங்களா?
அதையும் கேட்டுக்கிட்டு உட்காரு. ஆமாம், நாங்கள் சமைச்சது நல்லா இருந்துச்சா? இல்லை எங்களுக்காக எல்லாரும் நல்லா இருக்குன்னு பொய் சொன்னீங்களா?
இல்லைங்க, நிஜமாவே நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததுன்னு ஏன் சிரிக்கிற?
இல்ல அதுக்கப்புறம் சமையல்கிட்ட இருந்த நிலைமைய நினைச்சேன், அதான் சிரிப்பு வந்துருச்சு.
இப்போ அதையும் நினச்சிக்கிட்டு சமையலை பற்றி மட்டும்தானே நான் கேட்டேன்.
ம், அது ஆஹா ஓஹோன்னு சூப்பரா இருந்துச்சே.
அதில் ரெண்டு மூணு ஐட்டம் நான் தனியாக பண்ணது, யாரோட உதவியும் இல்லாமல்.
ஆ
அதை உன்னால் எதுன்னு சொல்ல முடியுமா?
ம் ம் எதா இருக்கும்?
ம், எது ரொம்ப நல்லா இருந்துச்சோ அதாக தானே இருக்கும். கண்டுபிடிக்க ரொம்ப ஈஸியாச்சே.
அப்புறம் மட்டன் குழம்பு நல்லா இருந்துச்சு, சுக்கா சூப்பர், மீன் வறுவலும் செம்ம. ஏங்க எல்லாமே இன்னைக்கு அசத்தலுங்க.
ம் ம்
இதுல எதுங்க நீங்க சமைச்சது? சுக்கா தாங்க சூப்பர், அது நீங்க செஞ்சது தானே?
இல்லை,
ஆம்லெட் நீங்க தானே செஞ்சீங்க? அது கூட வித்தியாசமா அட்டகாசமா இருந்துச்சுங்க.
அதுவும் இல்லை.
அதுவும் இல்லையா? அப்புறம் மீனா?
ம், இப்போ நீ சொன்ன ஐட்டத்தை தவிர வேற ரெண்டு இருந்துச்சுல்ல, யோசி.
வெண்டைக்காய் பொரியல், ரசம், அது ரெண்டுமே சுமார் தான். சுமார்னு கூட சொல்ல முடியாது, மொக்க. அப்புறம் வேற என்ன?
மொக்கையா?
அதை தவிர சோறும் அப்பளமும் தான் இருந்துச்சு. அதுலயும் சோறு குழஞ்சு போயிடுச்சு. இது தவிர நீங்க சமைச்சது சூப்பரா எது இருந்துச்சு? நிறைய இருந்துச்சுங்க, அதான் மறந்துருச்சு. ஏங்க என்னங்க சமைச்சீங்க நீங்களே சொல்லுங்க.
இல்லை, அது வேணாம், விட்டுரு.
ஏங்க கேட்டுட்டு பதில் சொல்லாம இருந்தா எனக்கு தலை வெடிச்சிருங்க. என்னன்னு சொல்றீங்களா?
இப்போ அவசியம் சொல்லணுமா?
செம்மையா ரசிச்சு சாப்பிட்டுட்டு மறந்து போயிருக்கேன்னா நான் எவ்வளவு பெரிய பாவி. ஏங்க நீங்க என்ன சமைச்சீங்க சொல்லுங்க.
ரசமும் வெண்டைக்காயும் நல்லாவே இல்லைல்ல?
ஆமாங்க, ரசமா அது? ஐயோ, வெந்நீர்ல உப்பும் காரமும் போட்ட மாதிரி இருந்துச்சு. அந்த வெண்டைக்காய் பச்சடிய பச்சடின்னு சொன்னா அந்த வெண்டைக்காய் கூட நம்பாது, தூணு துப்பிடும்.
இதில் காமெடி வேற.
யாருங்க செஞ்சது அது? மாமாவா? மாமாக்கு தான் சமையல் வராதுன்னு தெரியுமே. அக்கா இருக்கும்போது மாமா எங்க சமைச்சிருக்க போறாங்க?
அந்த வெண்டைக்காய் பச்சடியும் ரசமும் மட்டும்தான் நான் பண்ணது. அதை எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. உனக்கு மட்டும் நல்லா இல்லையா?
சும்மா சொல்லாதீங்க, அத நீங்க சமைக்கல. இருந்ததுலயே அது ரெண்டு தாங்க சுமாரா இருந்துச்சு.
ஓ, அப்ப கேவலம், இப்போ சுமாரா?
ஏங்க நீங்க சமைக்கல தானே, உண்மைய சொல்லுங்க.
எல்லாரும் சாப்பிட்டது உனக்கு மட்டும் எப்படி நல்லா இல்லாம போச்சு? எப்படி காலியாச்சு பார்த்தல்ல? நல்லா இல்லையாமா?
இல்லங்க, எல்லாம் காலி ஆயிடுச்சு. அந்த ரெண்டு மட்டும்தான் இன்னும் அடுப்பு மேலேயே இருக்கு.
அப்படியா?
ஏங்க நிஜமாவே அந்த ரெண்டும் நீங்க பண்ணது தானா?
அது சோறும் நான் தான் வச்சேன். அது குழஞ்சு போச்சு தான், நான் ஒத்துக்கிறேன். ஏய், என்ன?
ம், எப்படியும் கோவத்துல எந்திரிச்சு மேல போய் படுன்னு சொல்லுவிய, அதுக்கு நானே போய்க்கிறேன்.
ஆமாம், நிஜமாவே ரெண்டும் சுமாராக தான் இருந்துச்சா?
நீங்க பண்ணதுன்னு தெரிஞ்சிருந்தா சூப்பர்னு சொல்லிருப்பேங்க. ஆனா நிஜமாவே சுமாராதான் இருந்துச்சு. மத்ததெல்லாம் சும்மா பிச்சிருச்சு போங்க.
ம், சரி படுத்துக்க.
சாரிங்க.
நாங்கெல்லாம் சாப்பாடெலாம் நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டோம். எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோம்.
நாங்களும் எதை கொடுத்தாலும் சாப்பிடுவோங்க. ஆனா இப்படி கேட்டா உண்மை வெளியில வந்துரும்.
ஓ,
திரும்ப நீங்க இந்த மாதிரி சமைச்சா எதை நீங்க சமைச்சீங்கன்னு முன்னாடியே சொல்லிடுங்க. கரெக்டா அது மட்டும் சூப்பரா இருக்குன்னு சொல்லிடுவேன். ம்
ம், சரி படுத்துக்கங்க. பயங்கர காமெடி.
ஏங்க ஓவரா உண்மையை சொல்லி கஷ்டப்படுத்திட்டனோ? நான் வேணா அது நல்லா இருந்ததுன்னு சொல்லிடவா?
ஏய் போதும், ரொம்ப ஓட்டாத. இனிமே சமயக்கட்டு பக்கம் போனேன் என்ன கேளு.
இல்லைங்க, நீங்க சமையல் கட்டு பக்கம் போங்க, என்னையும் கூட்டிட்டு போங்க, நான் சொல்லித்தரேன்.
ஏன் அங்கே வந்து ஏதாவது நொய் நொய்யின்னவா?
நொய் நொய்னு சொல்ல மாட்டேங்க, வேற ஏதாவது சொல்றேன். சமையல் கட்டாச்சே, நெய் நெய்னு சொல்றேன். ஆ?
பா முடியல.
ஏங்க செம்ம ஜோக் இல்ல? எப்படி டைமிங்ல அடிச்சேன் பாருங்க.
ஏய் இதெல்லாம் ஜோக்கு நம்பிக்கிட்டு இருக்காத, படு தூங்கு.
ம். பச்சடி பண்ண தெரியாதவங்கெல்லாம் என் ஜோக்க குறை சொல்ல வந்துட்டாங்க.
ஏய் தூங்கு.
ம், தூங்கிட்டோம் தூங்கிட்டோம். Good night.
ம் குட் நைட். நம்ம சமையல் அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. ச்சே.
இந்தாங்க டீ. ம், இந்தா கண்ணா.
டீயா?
பால் குடிக்கிறதுக்கு நீ ஒன்னும் சின்ன பையன் இல்லடா. இன்னிலிருந்து டீ குடி.
அவனுக்கு எது பிடிக்குதோ அதை கொடுக்க வேண்டியதானே?
நீங்க இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்துதான் இவன் எல்லாத்துக்கும் வருத்தப்பட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கான்.